Hello friends, இன்றைக்கி மசாலா உதிராமல் மீன் வறுவல் எப்படி சுவையாக செய்கிறது, அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு மசாலா நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி சுவையாக மீன் வறுவல் இன்றைக்கி செய்ய போகிறோம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் வஞ்சரம் மீன் வறுவல் தான் எளிமையான மசாலாவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வஞ்சரம் மீன் ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ பக்கம் இருக்குது. இந்த இது வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துக்கிறோம். இதில் முள்ளே இருக்காது, சென்டரில் கூடிய அந்த எலும்பு மட்டும்தான் இருக்கும். ஒரே ஒரு சின்ன திக்கான ஒரு முள் இருக்குது. அதனால் குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு மசாலாவுக்கு வந்து ஒரு தட்டில் வந்து ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா, சீரகத்தூள் கால் ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அதாவது சோள மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. அதுக்கப்புறம் ஃபைனலாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிலே ரெண்டு ஸ்பூன் வந்து நான் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம். ரிஃபைண்ட் ஆயில் வந்து எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம வந்து அந்த எண்ணெயிலேயே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு கலந்து விட்டு பார்க்கலாம். இந்த அளவு திக்காக இருக்கா. இனி ஒரு ரெண்டு ஸ்பூன் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு துண்டாக மீன் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்துக்கலாம். ரொம்ப திக் கோட்டிங் கொடுக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் எக்ஸ்ட்ராஸ் இருக்கக்கூடிய மசாலாவெல்லாம் எடுத்துடணும். இந்த சைடில் எல்லாமே நல்லா டச் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம விரல்களால் தேய்ச்சி விட்டாலே போதும். ரொம்ப வந்து மசாலா இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் தான் உதிரும். சரிங்களா? இந்த மாதிரி மசாலா தடவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மீன் மசாலா வந்து ரொம்ப சிம்பிளாக தான். அதே மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், கருவேப்பிலையெல்லாம் போட்டு வறுத்து அரைச்ச மல்லித்தூள் தான், வீட்டில் அரைச்சது. நிறைய வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அந்த மல்லித்தூள் தான் போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி எல்லா மீன்களையும் மசாலா தடவி நம்ம ஒரு பிளேட்டில் வந்து வச்சாச்சு. பாருங்கள், இது வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் இருக்கட்டு. நான் வந்து ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துட்டேன். இப்போது டீப் ஃப்ரை பண்ணலை, ஷேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஒரு கனமான தோசைக்கல்லில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். அதில் ரெண்டு பீஸ் பெரிய பீஸை வச்சுட்டு மேலே வந்து கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு விட்டுருக்குறேன். அதுக்கப்புறம் மேலே தேவைப்பட்ட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் பக்கத்தில் ஒரு கடாயில் ஊற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வந்து தேவைப்பட்டால் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்ணும் இல்லைங்களா? அதுக்காக தான் நம்ம இந்த ஃப்ரை, அதனால தான் டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் ஒவ்வொரு தடவையும் விட்டால் போதும். உங்களுக்கு ட்ரையாக இருக்குது அப்படிங்கும்போது ஃபியூ ட்ராப்ஸ் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி ஒரு டூ த்ரீ டைம்ஸ் போடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும், உள்ளே வந்து நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், அருமையான ஒரு மீன் ரோஸ்ட்டு ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.